சற்று முன் CSK அணியிலிருந்து விலகிய சாம்கரன் ஏலத்தில் செய்த தவறு. சாம்கரனுக்கு பதில் புதிய அதிரடி வீரர் யார்? அதாவது ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டி டுவெண்டி கிரிக்கெட் தொடருக்கான வீரர்கள் ஏலம் கோலாகலமாக இரண்டு நாட்கள் நடைபெற்று முடிந்தது. அதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுக்கு தேவையான இருபது வீரர்களை வாங்கி முடித்தது. குறிப்பாக கடந்த சீசனில் அசத்திய டெவான் கான்வே மீண்டும் வாங்கப்பட்டதும், தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் பத்து வருடங்கள் கழித்து வாங்கப்பட்டதும் CSK ரசிகர்களை மகிழ்ச்சியடைய வைத்தது. அதே போல இங்கிலாந்தை சேர்ந்த ஆல்ரவுண்டர் சாம்கரன் CSK அணிக்காக மீண்டும் வாங்கப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் முறையாக சென்னை அணிக்காக தோனி தலைமையில் அவர் விளையாடினார். அந்த தொடரில் CSK முதல் முறையாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் வெளியேறினாலும் அவர் ஓரளவு நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். மேலும் அதே வருடம் சாம்கரன் பதிமூன்று விக்கெட்டுகளை எடுத்து நூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் குவித்தார். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சீசனில் CSK அணி கோப்பையை வெல்வதற்கு அவர் தம்முடைய பங்கையும் ஆற்றினார். அத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டி டுவெண்டி உலக கோப்பையை இங்கிலாந்து வெல்வதற்கு அவர் தொடர் நாயகன் மற்றும் ஃபைனலில் ஆட்ட நாயகன் விருது வென்று முக்கிய பங்காற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசனில் சிறப்பாக விளையாடாததால் அவரை சென்னை அணி கலட்டிவிட்டது. பின்னர் பதினெட்டு புள்ளி ஐம்பது கோடிக்கு பஞ்சாப் அணிக்காக விளையாடிய சாம் கரனை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதன் காரணமாக பஞ்சாப் அணியும் கடந்த வருடத்துடன் கலட்டிவிட்ட நிலையில்தான் தற்போது சென்னை அணி மீண்டும் அவரை இரண்டு புள்ளி நாற்பது கோடிக்கு என்ற குறைந்த தொகைக்கு வாங்கியுள்ளது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வருடங்களில் விளையாடிய போது சுட்டி குழந்தை, கடைக்குட்டி சிங்கம் என்று அவரை CSK ரசிகர்கள் அழைத்தார்கள். அந்த வகையில் தன் மீது அதிக அன்பு வைத்துள்ள CSK தமக்கு மிகவும் பிடித்த மகிழ்ச்சியான அணி என்று சாம்கரன் கூறியுள்ளார். அதனால் தன்னுடைய சொந்த அணிக்கு மீண்டும் வருவது போல் உணர்வதாகவும் அவர் கூறியிருந்தார். அதேபோல் வருகின்ற ஐபிஎல் தொடரில் பத்திரானாவுடன் இணைந்து சாம்கரன் பந்து வீசுவார். மேலும் பேட்டிங்கிலும் சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர் தான் இவர். இதுவரை CSK அணிக்காக விளையாடி இருபத்தி நான்கு விக்கெட்டுகளும் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்களும் அடித்துள்ளார். இந்த நிலையில்தான் ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக சாம்கரன் CSK அணியிலிருந்து விலகிவிட்டதாக தவறான தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை. வருகின்ற ஐபிஎல் தொடரில் உறுதியாக சாம்கரன் CSK அணியில் விளையாடுவார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK அணியில் ஆல்ரவுண்டர் சாம்கரன் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.